ஐயோ வலுக்கட்டாயமா தூக்கின்னு வந்துட்டாங்களா குண்டு கட்ட மாதிரி படுத்துனுக்கிறவன. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கறி எடுத்து ஈரல் எடுத்து தின்ட்டு ரெண்டு கோட்டை அடிச்சுட்டு படுத்துட்டு இருப்பேன். கூட்டின்னு வந்துட்டாங்க.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட், முந்நூறு சுகர் இருக்கு. கொஞ்சம் அப்படியே கை கால் உதறுது. கொஞ்சம் அந்த மிஸ் ஆனா எனக்கு எதனா மயக்கம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஆள் அவுட்டு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற வச்சு கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது சிமெண்ட்டு படி செஞ்சு வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து நான் ஒருத்தர்கிட்ட கேள்விப்பட்டேன், அது உண்மைதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க அந்த சக்கரா தான் வந்து இந்த மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாலும் எவ்வளோ சொல்கிறதுனே தெரிலங்க, எவ்வளோ வர்ணிக்கிறதுனே தெரில. அவ்வளோ அழகு, அவ்வளோ ஆனந்தம். இதெல்லாம் நம்ம எங்கே பார்க்க போகிறோம் இந்த மாதிரி பேரின்பத்தெல்லாம். கிட்டத்தட்ட நாலாயிரத்து ஐநூறு அடி கடல் மட்டத்திலேருந்து நாலாயிரத்து ஐநூறு அடிக்கு மேலே நம்ம இப்போ இருக்கோம். இதுதான் கோயிலினுடைய கோபுரம். இறைவனை பார்க்க முடியாதவங்க இந்த கோயிலினுடைய கோபுரத்தை பார்த்தாலே கோடி கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தலைவா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
நான் நாமமே போடுறதில்ல, உயிரை காப்பாத்துறது நாம போட்டு வந்துக்கிறேன்.
எப்படி இருந்தது?
சத்தியமாக சேஃப்டி கிடையாது.
ம்.
இது வந்து கவர்மெண்ட் வந்து கரெக்டாக வந்து எடுக்கணும், டிசிஷன் எடுக்கணும்.
ம்.
எடுத்தால் தான் மக்கள் மக்கள் வந்து டெய்லியும் ஒரு ரெண்டாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேர் வராங்க.
ம். ம்.
இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஆமாம், நான் தான் ஃபஸ்ட் டைமு கோயிலுக்கே போனதில்லை.
ம். ம்.
சரி, வீட்டில் உக்காந்து சரக்கடிச்சுன்னு உக்காந்துக்கிறோமே, அந்த ஒரே ஒரு ரீசன்னால தான் நான் இந்த இதுக்கே வந்தேன்.
ம். ம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க காலில் கும்பிட்டு சத்தியமாக வந்திருக்க மாட்டேன்.
ம். ம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். ஏன்னா க உளுந்தா சத்திரம், அவ்வளோதான்.
ம். இல்லை, ஓரளவுக்கு சேஃப்டியாக வச்சுருக்காங்கல்ல.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு. சேஃப்டியே கிடையாது,
ம்.
எங்க அங்க கீழே வர
ஒரு சேஃப்டியும் கிடையாது.
ம். அப்போ இவ்வளோ இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வராங்களே, அவ்வளோதான்.
ஆனால் மக்கள் நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அந்த நம்பிக்கை இருந்தால் போதும் தானே?
நம்பிக்கை இருந்தால் போதும். நம்ம ஜஸ்ட்டு நான் சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு, முந்நூறு சுகர் இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் அப்படியே கை கால் உதறுது, கொஞ்சம் அந்த மிஸ் ஆனால் எனக்கு எதனா மயக்கம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், ஆள் அவுட்டு.
ம். இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, மற்றவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க, அப்புறம் எதுக்கு போகிறீங்க நீங்கன்னு கேட்பாங்க.
ஆ
ஒரே வார்த்தை.
ஐயோ, வலுக்கட்டாயமாக தூக்கின்னு வந்துட்டானா குண்டு கட்ட மாதிரி படுத்துனுக்கிறவன.
ஆ.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கறி எடுத்து ஈரல் எடுத்து தின்ட்டு ரெண்டு கோட்டை அடிச்சுட்டு படுத்துட்டு இருப்பேன்.
ம். ம். ம்.
கூட்டின்னு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, வந்தால் ஏறிதாகணும். மழை வரைக்கும் வந்துட்டேன். சரி அப்படியே திரும்பி போயிடலாம்.
ம்.
இந்த இவரு விடலையே, இந்த ஆள் விடலையே, ஏறு மச்சான் போனால் உயிர் போயின்னு போகுதுட்டாரு.
ம்.
சரி ஏறிட்டோம்.
ம்.
பாதி தான் இது கண்ட்ரோலில் இருக்கு, பாதி இல்லை. வரட்டிலா?
ம்.
சூனாப்பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.